Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது டோட்டல் பன்னெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது அருமையான தோட்டங்க. அதாவது தென்னந்தோப்போட விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து ரோடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி லென்த் வரலாங்க. தொள்ளாயிரம் அடி ஆயிரம் அடி அந்த மாதிரி குறையாமல் வரும். இது வந்து அந்த தோட்டத்துக்கும் ஆப்போசிட் லேண்டு. எல்லாம் பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. நல்ல தண்ணீர் வசதி இருக்குங்க. இந்த ஆயிரம் அடி ரோடு பேஸ்லேயும் நம்ம எந்த இடத்துல வேணாலும் நம்ம லேண்டுக்குள்ளே போகிற மாதிரி நம்ம பாதை அமைச்சிக்கலாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டு ஏக்கருக்கும் சென்டரில் வந்து தார் ரோட்லேருந்து கீழே இறங்கி மண் ரோட்டில் சென்டராக போகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது ஓரளவுக்கு செம்மண் பூமிங்க. நல்லா காப்புலாம் தென்னை மரங்கள்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. மீதி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மரவள்ளி கிழங்கு நடவு செய்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐந்தாறு மாதங்கள் ஆயிடுச்சு. இப்போ அறுவடை ஸ்டேஜுக்கு பக்கமாக வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் முத்து சோளம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. வாழை மரங்கள் கொஞ்சம் இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே ரோடு பேஸ் தாங்க. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா செம்மண் பூமி, தோட்டம் அருமையாக இருக்குங்க. இது வாங்கி நம்ம பராமரிப்பு பண்ணோம்னாக்கா நல்லா நீட்டாக, அதாவது இந்த குச்சிக்கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு பாக்கு தோப்பு வேணும்னாலும் இதில் அமைச்சிக்கலாங்க. அந்தளவுக்கு தண்ணீர் வசதி நல்லாவே இருக்குது ஓரளவுக்கு இந்த ஏரியாவில். பாக்கு தோப்பு வேணாலும் இதில் ஒரு பாதி ஒரு நாலஞ்சு ஏக்கர் கூட போட்டுக்கிட்டு மீதி தென்னை தென்னை மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மரம் தென்னை மரங்கள் இருக்குது. காப்பில் உள்ள தென்னை மரங்கள். ரெண்டு கிணறு இருக்குங்க. ரெண்டு கிணறுக்கும் பார்த்திங்கன்னா Free EB Service வசதியோடு இருக்குது. ஒரு போர்வெல் இருக்குங்க. போர்வெல்லுக்கு ஒரு Free EB Service வசதி இருக்குங்க. அதனால் தண்ணீர் வசதி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், கொஞ்சம் வாழை மரங்கள் இருக்குது, நல்ல தென்னை மரங்கள், அருமையான இடம், நல்ல செம்மண் பூமி தோட்டங்க. அது மாதிரி இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் மெட்டாலா பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துலேருந்து ஆத்தூர் செல்லும் சாலை, அதில் வந்து மெட்டாலா வரும். அதுக்கு பக்கமாக அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. மெட்டாலா பக்கத்தில் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நமக்கு பாக்குத்தோப்பு போகிற மாதிரி நல்ல இடம் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. இந்த பாக்குத்தோப்பு போகிறதுக்கும் இது பயன்படுங்க. தென்னை மரங்களும் ஓரளவுக்கு நல்லா காப்பு இருக்குது. நல்ல தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தொகுப்பு வீடு ஒன்று இருக்குங்க. அதாவது பண்ணையால் வச்சு பராமரிக்கிற அளவுக்கு ஒரு தொகுப்பு வீடு வசதியும் இதில் இருக்குது.
இடம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஒரு வயலுக்கு ஒரு வயல் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டெப் மாதிரி இருக்கும், ஒரே சமமாக இருக்காது. இருந்தாலும் பாருங்கள், இது ஒரு ஸ்டெப்பு, இது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஏக்கர் அளவுக்கு வரும். இது ஒரு வயலுங்க. அப்படியே அடுத்த வயல் பார்த்திங்கன்னா அதிலேருந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் வருங்க. அதனால் கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். அதனால் வடிகாலுக்கு பிரச்சனை இல்லைங்க. எவ்வளோ மழை பெய்தாலும் தண்ணீர் நிற்காது தோட்டத்தில். வடிகால் வசதி நீட்டாக இருக்குது. அது மாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. அது அந்த பஸ் ஸ்டாப்பில் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு வீடுகள் இருக்குது. ஒரு பெரிய வில்லேஜ் இருக்குது. அது பக்கத்தில் வீடுகளும் நிறைய இருக்குங்க. அதனால் அங்கேருந்து பண்ணைக்கு வேலையாட்கள் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆட்கள் வந்து நீட்டாக தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு போயிடுவாங்க. அது மாதிரி இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இது விலை பார்த்திங்கன்னா இவ்வளோ வருமானத்தோடு உள்ளது பார்த்திங்கனாக்கா விலை நார்மலாக சொல்லியிருக்காங்க, கரெக்டான விலையாக தான் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், விலை விவரத்தெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா நேரடியாக சைட் விசிட் வர்றதுனா நேரடியாக வந்துடுங்க. பாருங்கள், அந்த தோட்டத்தில் பண்ணை வீடு சொல்லியிருந்தேன் பாருங்கள். இது வந்து ஒரு ஷெட் வசதி, ஆடுகள் கட்டி பராமரிக்கிற அளவுக்கு, பண்ணையாள் பார்த்துக்கிற அளவுக்கு வீடு வசதியோடையே இருக்குங்க. இது வந்து அந்த தோட்டத்தில் சென்ற அமைத்துள்ள பாதை. அது இவங்களுக்கு மட்டுமே இவங்களுடைய ஓன் லேண்ட்லேயே அமைஞ்சிருக்காங்க. அது மாதிரி வீடியோ பார்த்துட்டு வீடியோவில் ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிக்குதுனாக்கா ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவில் என்ன காமிச்சிருக்கோமோ சேம் அதே மாதிரியே லேண்டில் இருக்கும். அதனால் வீடியோ கொஞ்சம் பார்த்துருங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நேரடியாக போய் சைட் விசிட்டிங் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியாக வந்துடுங்க. அது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா நான் வந்து பன்னெண்டு ஏக்கர் சொல்லியிருக்கேன். அதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். பார்த்துட்டு வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.